ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வெஹிக்கிளில் டூ வீலர் யூஸ் பண்ணுவீங்க. Brake அப்ளை பண்ணுறப்போ லிவர் அதிகமாக ட்ராவல் ஆகுது. ஸோ பிரேக் வந்து அப்பப்போ நம்ம வந்து டைட் செக் பண்ணுவோம். ஆனால் இந்த மாதிரி ஃபோர் வீலர் இருக்குது இல்லையா, இதுலலாம் வந்து நம்ம பிரேக் வந்து Adjust பண்ண மாட்டேங்கிறோம். பட் ஆனால் அது எப்படி ஆட்டோமேட்டிக்காக Adjust ஆகுது ட்ரம் பிரேக்ல? இப்போ டிஸ்க் பிரேக் வந்து வேற, நம்ம ரியர் வீல்ல ட்ரம் பிரேக், நம்ம வெஹிக்கிள்லையுமே ட்ரம் பிரேக் இருக்கும் டூ வீலர்ல. ஸோ அதில் எப்படி Adjust பண்றாங்க, இது ஏன் ஆட்டோமேட்டிக்காக Adjust ஆகுது, அதை எப்படி Adjust பண்றோம் அப்படின்றத வாங்க லைவா பார்த்துடலாம். பார்க்கிங் பிரேக் இருக்கு இல்லையா, ஹேண்ட் பிரேக், அதையுமே நம்ம வந்து எக்ஸாக்டா Adjust பண்ணணும் அப்படின்னா இங்க தாங்க. பட் நிறைய பேர் வந்து அந்த லிவருக்கு கீழே Adjust பண்ணுவீங்க. இந்த இருக்கு இல்லையா, இதுதான் ஆட்டோ டென்ஷனர். இந்த ஆட்டோ டென்ஷனர்ல இந்த இருக்குது பாருங்க, இந்த லாக்கை லைட்டா வெளியே எடுத்துட்டு இந்த கியரை அப்படி மெதுவா இந்த இருக்குது இல்லையா, இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணீங்க அப்படின்னீங்கன்னா ஹேண்ட் பிரேக் டிராவல் ஆகக்கூடிய அந்த டிஸ்டன்ஸ் இருக்கு இல்லையா, அதுவும் கம்மியாகிரும். சேம் டைம் உங்களுக்கு பிரேக் லிவர் பெடல் இருக்குது இல்லையா, அந்த டிராவல் டிஸ்டன்ஸும் கம்மியாகிருங்க. இதுதான் இப்படிதான் நம்ம வந்து பிரேக் Adjust பண்ணணும். Adjust பண்ணிட்டு பிரேக் ட்ரம் இருக்குது இல்லையா, அதை இந்த இடத்துல கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி ஆ இப்போ இது நம்ம கைக்கு ஃபீல் ஆகணும். இந்த இருக்குது இல்லையா, இதை சுத்தும் போது ஆ லாக் ஆகிட்டா லைட்டா உரசுற மாதிரி. ஓகே, லைட்டா உரசுதா, இந்த ஃபீல் வந்து நம்ம கைக்கு ஆகணுங்க. அப்படின்னா நம்ம Adjust பண்ணக்கூடிய அந்த கேப் வந்து பர்ஃபெக்டா இருக்கு. கிளியரன்ஸ் உள்ள அந்த பிரேக் ஷூக்கும் பிரேக் ட்ரம்முக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த கேப் இருக்குது இல்லையா, அதாவது அந்த இடைவெளி, இதான் பிரேக் ட்ரம்மோட பிரேக் ட்ரம், இதான் பிரேக் ஷூவோட லைனர். இதுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த இடைவெளி பர்ஃபெக்டா இருக்கு அப்படின்னு மீனிங்க. ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.